சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டை கடந்த ரெண்டு மூணு நாளாகவே ரொம்ப கொந்தளிப்பாகவும் ரொம்ப சென்சிட்டிவாகவும் வச்சிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அது கவின்குமாரோட ஆணவ கொலை. ஆணவ கொலை அப்படிங்கிறதுலே மீனிங் இருக்குது. ஆணவம்னா நான் பெரியவன், நான் மேல் ஜாதி அப்படிங்கிற திமிர். இந்த திமிரால ஒரு அப்பாவி உயிரை பலி கொண்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்னா காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அடிப்படையாக இருக்குது. அதாவது கீழ் ஜாதி பையன் மேல் ஜாதி பொண்ணை காதலிக்கிறது, மேல் ஜாதி பொண்ணு கீழ் ஜாதி பையனை காதலிக்கிறதுன்னு சொல்லி காதல் அப்படிங்கிற விஷயத்துல தான் இந்த ஆணவ கொலைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாக ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாரதியார் கண்டெடுத்த இந்த தமிழ்நாட்டில் இன்னும் அந்த ஜாதிங்கிற ஒரு கீழ்த்தரமான புத்தி மட்டும் போகாமல் இருக்கிறத பார்த்தா ரொம்பவே வேதனையாக தான் இருக்குது. கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களும் சமம் அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வாக்கில் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில பேர் இன்னமும் ஜாதி மதத்தை கட்டிக்கிட்டு அந்த பழமையை இன்னும் போற்றிக்கிட்டு இதுபோல் ஆணவ கொலையை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடுமையான விஷயம் அப்படின்னு அப்படின்னு நமக்கு தோணுது. கண்டிப்பாக இந்த ஆணவ கொலையில் அதுவும் ஜாதிங்கிற அந்த ரத்த வெறியில் ஊறி போனவங்க பெரியவர்கள் மட்டும் கிடையாது, சின்னஞ்சிறு இளைஞர்கள் கூட ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அவங்க போடுற ஆட்டம் நாளுக்கு நாள் அட்டூழியத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும் ஆணவ கொலைகள் நடக்கும்போதெல்லாம் எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா, ஆணவ கொலைகளை அடியோடு அழிக்க முடியாதான்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைக்கிறது உண்டு. ஆனால் யாராலையும் இந்த ஆணவ கொலையை மட்டும் அடக்க முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நான் ஜாதி வெறி பிடிச்சவன், நான் மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதிங்கிற அந்த ஆணவம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கிறதால ஒரு சில இடத்துல இது போன்ற கொலைகள் நடக்க தோன்றுது. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் நண்பர்களாக இருப்போம், ஜாதி மதத்தை மறந்துட்டு நாங்கள் உயிர் தோழனாக இருப்போம். ஆனால் கல்யாணம் காதல் அப்படி வந்துட்டா எங்களுக்குள்ள ஜாதி வெறி ஊறிடும்னு சொல்லி நிறைய இளைஞர்கள் அவங்க சொந்த நண்பனையே போட்டு தள்ளின விவகாரமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் ஆறுமுகம் மங்கலத்தை சேர்ந்தவர் தான் கவின்குமார். இவர் சென்னையில் ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு வேலையில இருக்காரு. கவின்குமாரோட குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். அவங்க அப்பா விவசாய தொழில் பார்த்துட்டு வராரு. இருந்தாலும் கவின்குமார் படிப்புல ரொம்ப சுட்டியா இருந்திருக்காரு. பள்ளி படிக்கும்போதும் சரி, கல்லூரி படிக்கும்போதும் சரி, கவின்குமார் டாப் ரேங்க் வாங்குற ஒரு ஆளாக இருக்காரு. நல்லா படிக்கக்கூடிய மாணவன். அதனால கவின்குமார் நல்லா படித்து ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டு போயிருக்கலாம் கவின்குமார். ஆனால் இவர் பள்ளி பருவத்தில் படிக்கும் பொழுது ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காரு. அந்த பொண்ணு மூலயமா தான் இப்போ கவின்குமாரோட வாழ்க்கை இல்லாமல் போயிடுச்சு. கவின்குமார் ஒரு தலித் இளைஞன். அவர் காதலிச்ச அந்த பொண்ணு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண். அதாவது இங்கிலீஷில் எம்பிசின்னு சொல்லுவாங்க, மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் சொல்லும்போது மிகவும் பிற்படுத்தப்பட்ட அப்படின்னு ஒரு வகுப்பு இருக்கு. அந்த வகுப்பை சேர்ந்த அந்த பெண் தான். இதில் வந்து அவங்க எந்த விதத்தில் உயர்ந்த ஜாதின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவங்களே மிகவும் பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டி சேர்ந்த பெண்ணுங்கிறதால இதில் நாங்கள் தான் உங்களை விட மூத்தவங்க, நாங்கள் தான் உங்களை விட உயர்ந்த ஜாதின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிறதுல ஒரு நியாயமும் கிடையாது. நல்லா அந்த ஜாதியை உச்சரித்து பேசினாவே தெரியும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, அதாவது இந்த சமுதாயத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு ஒன்று இருக்கு, பிசின்னு இருக்கு. இவங்க மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு. இதில் எங்க வந்து அவங்க உயர்ந்த ஜாதின்னு சொல்லி தெரியல. ஒரு தலித் இளைஞன் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணை எப்படி காதலிக்கலாம், நாங்க உயர்ந்த ஜாதி இல்லையா அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கவின்குமாரை அடியோடு அழிச்சிட்டாங்க. கவின்குமாரும் அவர் காதலிச்ச அந்த பொண்ணும் கிட்டத்தட்ட ஒன்பது வருடம் காதலிச்சிருக்காங்க. அதாவது கவின்குமார் பள்ளி பருவத்திலிருந்தே அந்த பெண் கூட காதலில் இருந்திருக்காங்க. இதனால அந்த பெண்ணோட அப்பா அம்மா கவின்குமாரை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் அதிகாரி, ஒரே ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றாங்க. போலீஸில் உயர்ந்த அந்தஸ்தில் ஒரு அதிகாரியாக இருக்கிறதால கவின்குமாருக்கு அடிக்கடி மிரட்டல் வந்திருக்கு. ஆனால் கவின்குமார் அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படல. நான் காதலிச்ச பொண்ணை கரம் பிடிப்பேன், அவளும் என்னை உயிருக்குயிராக காதலிக்கிறா, நானும் அவளை உயிருக்குயிராக காதலிக்கிறேன். காதலில் ஒன் எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் வந்தாலும் பிரியக்கூடாது, நான் உண்மையாக காதலிக்கிறேன்னு சொல்லி விடாம கவின்குமார் அந்த பெண்ணை காதலிச்சிருக்காங்க. நான் காதலிச்ச பெண்ணை எக்காரணம் கொண்டு கைவிட மாட்டேன், அவ என் மேல உயிருக்கு உயிரான காதலை வச்சிருக்கா, நானும் அவ மேல உயிருக்கு உயிரான காதலை வச்சிருக்கேன். ஆக மொத்தத்தில் காதலிச்ச பெண்ணை கைவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த தார்மீகத்தில் நான் என் காதலியை விடாபடியாக காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கவின்குமார் தன்னுடைய காதலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. இது அவருடைய பக்கம் நியாயம். அந்த பொண்ணோட சைடு பார்த்தீங்கன்னா பொண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். என் பொண்ணை நாங்கள் பெற்றோம், படிக்க வைக்கிறோம், என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு எங்களால் முடியாதா, நீ என்ன இடையில பூந்துக்கிட்டு என் பொண்ணை காதலிக்கிறது, அதெல்லாம் முடியாது, என் பொண்ணுக்கு காதல் செட் ஆகாதுன்னு சொல்லி அவங்க அதை மறுத்திருந்தாங்கன்னா அது நியாயமாக இருக்கும். ஆனால் இங்கே ஜாதி அப்படிங்கிற ஒரு வேறுபாட்டை வச்சு மறுத்திருக்காங்க. நீ கீழ் ஜாதி பையன், என் பொண்ணு மேல் ஜாதி பொண்ணு, நீ எப்படி காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த காதலுக்கு அந்த பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால கவின்குமாரும் நிலை குலைஞ்சிருக்காரு. என்னடா நம்ம க காதலிச்ச பொண்ணை கரம் பிடிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஏங்கி போயிருக்காரு. அந்த பொண்ணோட சைடுல இருந்து ஏகப்பட்ட மிரட்டல்கள் வந்தாலும் தன்னுடைய காதல்ல உறுதியா இருந்திருக்காரு. அந்த பெண்ணுக்கு ஒரு சகோதரர் இருக்காரு, சுர்ஜித் அப்படிங்கிற பேர் கொண்ட சகோதரர். அவருக்கு இருபத்தி மூணு வயசாகுது. அவரும் கவின்குமார் கிட்ட மிரட்டிருக்காரு. இங்க பாருங்க, எங்க அக்காவை விட்டு விலகி போங்க, எங்க அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க எங்களுக்கு தெரியாதா, நீங்க ஏன் காதலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து காதலிக்க கூடாதுன்னு சொல்லி மிரட்டிருக்காரு. ஆனா இந்த குடும்பம் ஒட்டு மொத்தமும் என்ன எதை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்கன்னா, நீ கீழ் ஜாதி பையன், நீ எப்படி அங்க அங்க அக்காவை காதலிக்கலாம், என் மகளை காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஜாதி வேறுபாடை வச்சு மட்டுமே அவங்க தடுத்திருக்காங்க, அடிபணியை வச்சிருக்காங்க. ஆனா கவின்குமார் காதலுக்கு மத்தியில இந்த ஜாதியெல்லாம் ஈடுபடாது அப்படின்னு சொல்லி அவரு உயிருக்குயிரான காதலை மேலும் தீவிரப்படுத்திருக்காரு. இப்படி பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து பயங்கர எதிர்ப்புக்கு மத்தியில தான் கடந்த ஒன்பது ஆண்டு காலமா இவங்களுடைய காதல் பயணம் செஞ்சுட்டு வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில கவின்குமார் திடீர்னு சென்னையிலிருந்து ஊருக்கு வராரு. ஊருக்கு எதுக்கு வராருன்னா, தன்னுடைய தாத்தா செல்லதுரையை வந்து பாளையங்கோட்டில் இருக்கிற ஒரு தனியார் தனியார் மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணணும், அவருக்கு உடம்பு முடியல, அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி கவின்குமார் தன் தாத்தாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கிற தாத்தாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக போறாரு. இந்த சூழ்நிலையில அந்த காதலி இருக்காங்க இல்லையா, அவங்க கவின்குமாருக்கு ஃபோனை போட்டு, ஏன் உங்க தாத்தாவை வேறொரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறீங்க, எங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க, இங்க பாத்துக்கலாம்னு சொல்லும் பொழுது, நம்ம காதலி வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம தாத்தாவை அட்மிட் பண்ணா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும், கொஞ்சம் எல்லாம் ஈஸியாக கிடைக்குங்கிற அப்படி நம்பி தன்னுடைய தாத்தாவை அவர் காதலி வேலை பார்க்குற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த காதலி அந்த மருத்துவமனையில சித்தா டாக்டரா வேலை பார்க்குறாங்க. இதனால வந்து தன்னுடைய தாத்தாவுக்கு அவங்க ஒரு சில அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க தேவையான சலுகையை செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி நம்பி அவங்க தாத்தாவை கவின்குமார் தன் காதலி வேலை பார்க்குற அந்த மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. தன்னுடைய தாத்தாவை காதலி வேலை பார்க்குற அந்த மருத்துவமனையில அட்மிட் பண்ணிட்டு கவின்குமார் ஃபோன் பேசுறதுக்காக வெளியே வந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில திடீர்னு அங்க வந்து நிற்கிறாரு காதலியோட தம்பி சுர்ஜித். காதலி தம்பி சுர்ஜித்தை பார்த்த உடனே கவின்குமாருக்கு கொஞ்சம் பதற்றம் ஆயிடுச்சு. என்ன திடீர்னு வந்து நிற்கிறாப்புல அப்படின்னு சொல்லும் பொழுது சுர்ஜித் குமார் சுர்ஜித் வந்து கவின்குமார்கிட்ட ஆரம்பத்தில் நல்லா தான் பேசியிருக்காரு. இது போல எங்க அக்காவை நீங்களும் காதலிக்கிறீங்க, நாங்கள் பல முறை சொல்லி நீங்க கேட்கல, என்னதான் முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக பேச வந்தவர் ஒரு கட்டத்தில் உங்கள்கிட்ட பேசணும், அக்காவோட கல்யாணம் சம்மந்தமாகவும் உங்க சம்மந்தமாக பேசணும்னு சொல்லும் பொழுது சரி தன்னுடைய காதலியோட தம்பியாச்சுன்னு சொல்லி நம்பி அவர் பைக்கில் உட்காந்து போயிருக்காரு கவின்குமார். ஒரு கட்டத்தில் கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போன பிறகு திடீர்னு சுர்ஜித் குமார் கவின்குமாரை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கையில கொண்டு வந்த அரிவாளால கவின்குமாரை சரமாரியா வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சுர்ஜித்தோட திடீர் தாக்குதல்ல நிலை குலைந்து போன கவின்குமார் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடலான்னு சொல்லி ஓடி இருக்காரு. இருந்தாலும் விரட்டி விரட்டி விட்டிருக்காரு சுர்ஜித். தன்னுடைய அக்கா மீது உள்ள காதலை விட சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்டேன்னு சொல்லி இருபத்தி மூன்று வயதான சுர்ஜித் இருபத்தி ஏழு வயது உள்ள கவின்குமாரை அந்த இடத்துல வெட்டி சாய்ச்சிருக்காரு. இதனால ரத்த வெள்ளத்துல துடி துடித்து இறஞ்சு போயிட்டு இறந்து போயிட்டாரு கவின்குமார். கொலை பண்ணின சுர்ஜித் வந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் கொஞ்சமும் சஞ்சலப்படாமல் நேராக பாளையங்கோட்டையில் தன்னுடைய அப்பா அம்மா வேலை பார்க்குற அதே ஸ்டேஷனில் போயிட்டு அந்த பையனை கொன்னுட்டேன், என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அங்கே போய் நிற்கிறாரு. அதை பார்த்த உடனே எல்லாம் மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா தன்னுடைய அப்பா அம்மா வேலை பார்க்குற ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவர் நிற்கும் பொழுது அங்கே உள்ளவங்களாம் ஆடி போயிட்டாங்க. அதன் பிறகு கவின்குமார் ஆணவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுக்க பரவிடுச்சு. இது போல கீழ் ஜாதி பையன் மேல் ஜாதி பொண்ணை காதலிக்கிறதால அவங்க தம்பி வந்து அந்த கீழ் ஜாதி பையனை கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆணவ கொலை அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக காட்டு தீ போல இந்த செய்தி பரவுச்சு. இதை கேட்ட உடனே தமிழக மக்கள் அனைவரும் இந்த ஆணவ கொலைக்கு இன்னும் முடிவு கட்டலையா அப்படின்னு சொல்லி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இதுல கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி எதை சொல்ல வராங்க ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த காலத்துல யாருக்கும் யாரும் சளைச்சவங்க கிடையாது, எல்லாமே எல்லா துறையிலும் இருக்காங்க. இப்போ நம்ம கவின்குமார் எடுத்துக்கிட்டா கூட இவர் சம்பாத்தியம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரு, நல்லா படிச்சிருக்காரு. இவர் எந்த விதத்துல கீழ் ஜாதியா போயிட்டாருன்னு சொல்லி ஒன்றும் புரியல. பிறப்பை மட்டுமே வச்சு அவங்க கீழ் ஜாதின்னு சொல்லி முடிவு பண்றது எந்த அறிவுஜீவிகள் முடிவு பண்ணாங்கன்னு சொல்லி ஒன்றும் விளங்கல. கவின்குமார் ஷெட்யூல் காஸ்ட்னு சொல்லக்கூடிய பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். அதே அந்த பொண்ணு கவின்குமார் காதலிச்ச அந்த பொண்ணு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவங்க. அதாவது M B C, most backward in the சொசைட்டின்னு சொல்லுவாங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண். இதுல யாரு கீழ் ஜாதி யாரு மேல் ஜாதின்னு சொல்லி ஒன்றும் புரியல. ஒருவேளை கவின்குமார் கீழ் ஜாதி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டோ காதலிச்ச பெண் மேல் ஜாதி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டோ இருந்தா கண்டிப்பா நம்ம கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லலாம். ஆனா இங்க எஸ்சி, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு பேரு. இன்னொன்று வந்து மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட், அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல நீங்க கீழ் ஜாதி நீங்க மேல் ஜாதின்னு சொல்லி யாரு வந்து கிளாசிஃபை பண்ணனா அப்படிங்கிறது ஒன்றும் விளங்கல. இதுல பட்டியலின சமூகம் அப்படின்னும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னும் அரசாங்க தரப்புல ஷெட்யூல் பண்றது எதுக்குன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது அரசாங்க சலுகைகள் இவங்களுக்கு வந்து சேரணும். அதாவது பொருளாதார ரீதியா இவங்க பின்தங்கியிருக்காங்க, பொருளாதார ரீதியா இவங்க மேல் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஷெட்யூல் பண்ணி பொருளாதார ரீதியா பின்தங்கிறவங்களுக்கு அதிகப்படியான சலுகை போய் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த வகைப்பாடே வச்சாங்க. இப்படி பொருளாதார ரீதியா வகைப்பாடு வச்சிருக்கிறதுல நீங்க ஏழைங்க, பொருளாதாரத்துல பின்தங்கியிருக்கீங்க, நாங்க பணக்காரங்க, உங்களை விட கொஞ்சம் பொருளாதாரத்தை மேலோங்கி இருக்கோம், ஆக மொத்தத்துல நீங்க ஏழைங்க நான் பணக்காரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா கூட ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆனா இந்த இடத்துல எங்க நீங்க கீழ் ஜாதி நீங்க எப்படி மேல் ஜாதி ஆவீங்கன்னு சொல்லி இந்த அறிவு ஜீவிகளுக்கு யாரு விளக்கம் சொல்லி புரிய வைப்பதுன்னு சொல்லி ஒண்ணுமே புரியல. இந்த நவீன கால இந்தியாவில் அனைத்து தரப்பு மக்களும், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய இருக்கக்கூடியவங்களும் வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு போராடி நல்லா படிச்சு இன்னைக்கு உயர்ந்த அந்தஸ்துல வந்திருக்காங்க. அதே போல பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேம்பட்டவங்களும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட நிறைய பேர் இன்னும் ஏழ்மை நிலையில இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பொருளாதாரத்தை வச்சு மட்டும்தான் வேறுபடுத்தணுமே ஒழிய இந்த இடத்துல ஜாதி, நீ கீழ் ஜாதி நான் மேல் ஜாதி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றது உண்மையாலுமே மலத்தை தட்டுல வச்சு உண்பதற்கு சமமாக தான் கருதப்படுது. ஆக மொத்தத்தில் கவின்குமாரும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பிலிருந்து அவரு போராடி நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி படிப்பு மேல அக்கறை செலுத்தி இன்னைக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வளர்ந்திருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல கவின்குமாரும் அவங்களுக்கு ஈக்குவலான ஸ்டேஜில் வந்துட்டாரு. அதாவது அவங்களும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்க, இவரும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர் ஆயிட்டாரு. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல கவின்குமாரும் அவர் காதலிச்ச குடும்பமும் ஈக்குவல் ஆயிட்டாங்க. இதுல எங்க கீழ் ஜாதி எங்க மேல் ஜாதின்னு சொல்லி ஒன்றும் புரியல. இப்படி கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பொருளாதாரத்துல பின்தங்கியவங்க பொருளாதாரத்துல மேம்பட்டவங்க அப்படிங்கிற விஷயம் கண்கூட பார்க்கப்படுது. ஆனா இந்த வீணா போன கண்ணுக்கே தெரியாத ஜாதி இந்த இடத்துல எப்படி வந்துருச்சு, எப்படி வந்து இவங்களுக்கு ஆட்டி படைக்குது, இவங்க மனசுல எப்படி ஒரு ஜாதி வெறியை ஊட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய முட்டாள்தனம்னு சொல்லலாம். இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி மிருகத்தனமா மாறி கொலை பண்றதுங்கிறது உண்மையாலுமே மிருகத்தை விட ரொம்ப கேவலமான செயலை தான் பார்க்கப்படுது. இதுல நிறைய பேர் யூடியூப் சேனல்களையும் சரி, சமூக வலைதளத்திலும் சரி, நிறைய பேர் ஜாதி வெறி பிடித்த ஒரு சில மனிதர்கள் சொல்றது என்னன்னா, நம்ம வீட்டு பெண்களுக்கு ஜாதி உணர்வை ஊட்டி வளருங்க, அதாவது உங்க வீட்டு பசங்களுக்கும் நம்ம ஜாதிக்குள்ள உள்ள பெண்ணை காதலி, அதர் ஜாதியில போனா கண்டிப்பா இது போல பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்லி வளருங்க, அப்பதான் பிரச்சனை வராதுன்னு சொல்லி இல்லாத ஒரு ஜாதியை கொண்டு வந்து திணிச்சு இந்த இடத்துல இன்னும் ஜாதி தீ அப்படின்னு ஒரு கொழுந்து விட்டு எரியற மாதிரி பாத்துக்கிறாங்க. உண்மையிலுமே இது அவங்களுடைய முட்டாள்தனம். அவங்களுடைய முட்டாள்தனம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய சான்றோர்கள் ஆன்றோர்கள்லாம் ஜாதியை ஒழிக்கணும்னா, இந்த முட்டாள் மனிதர்களிருந்து ஜாதியை பிடுங்கி எறியணும்னா கண்டிப்பா கலப்பு திருமணம் அப்படிங்கிறது அவசியம். கலப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு அரசாங்கத்துல சலுகைகள் கொடுக்கப்படும் சொல்லி அப்ப இருந்து இப்போ வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனாலும் இதையும் ஒரு ஜாதியா கன்வெர்ட் பண்றாங்களே ஒழிய, அவங்கள வெறுக்கிறாங்களே ஒழிய அவங்கள ஆதரிக்க யாருமே மனசு கிடையாது. ஏற்கனவே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சங்கர் அப்படிங்கிற இளைஞரை ஆணவ படுகொலை செஞ்சாங்க. அதன் மூலயமா கௌசல்யா அப்படிங்கிற அந்த பெண் வந்து தன்னுடைய காதலனுக்கு நீதி வேண்டி அவங்க ஒரு கட்டத்தில் ரொம்பவே எல்லாரும் பாராட்டும்படியாக நடந்துக்கிட்டாங்க. அதாவது அப்பா அம்மாவுக்கு துணை போகாம இந்த இடத்துல நீதிக்கும் நியாயத்துக்கும் துணை போகணும், நான் காதலிச்ச சங்கர் வந்து அப்பாவி, அவரை அநியாயமாக கொன்னுட்டாங்க, ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்கள்னு சொல்லி ஒரு கட்டத்தில் சொந்த அப்பா அம்மாவே தூக்கி எறிஞ்சிட்டு காதலன் பக்கம் நின்ன சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாலுமே படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இப்பெல்லாம் வந்து ஜாதியை பார்க்கறது இல்ல, மனசை மட்டும் பார்க்கறாங்க. ஆனா சில ஜாதி வெறி பிடித்த மிருகங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்காங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட ஆணவ கொலைகள்ல நம்ம கண்கூட பார்த்திருக்கோம். இப்ப கூட இந்த கவின்குமார் விஷயத்திலையும் ஆணவ கொலைக்கு முக்கிய காரணமா இருக்கிறது வந்து ஜாதி வெறி பிடித்த மிருகங்களாக இருக்க ஒழிய இந்த காதலித்த ரெண்டு மனதுகள் கிடையாது. ஏன்னா அந்த பெண்ணும் இந்த கவின்குமாரை உயிருக்கு வர காதலிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க அப்பா அம்மாவோட எதிர்ப்பையும் மீறி ஒன்பது வருடமா இவரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ இதுக்கு மேல வளர விட்டா நம்ம குடும்பத்துக்கு ஆபத்து, நம்ம ஜாதிக்கு கெட்ட பேர் வந்துரும்னு சொல்லி இப்போ அந்த கவின்குமாரை அடியோடு சாச்சிட்டாங்க. இந்த சம்பவத்தை நல்லா ஆராய்ஞ்சி பார்த்தா கவின்குமாரோட சாவுக்கு காதல் காரணம் கிடையாது, ஜாதி வெறி மட்டும்தான் காரணமா இருக்கும். ஆக மொத்தத்துல இந்த ஜாதி வெறியை யார் அணைக்கிறது, எப்படி அணைக்கிறதுன்னு தெரியாம தான் தமிழ்நாடு அப்ப இருந்து இந்த ஆணவ கொலையில சிக்கி சின்னாபனமாகிட்டு இருக்கு. உண்மையாலுமே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி இந்த ஜாதி வெறி பிடித்தவர்கள் அவங்களாவே திருந்தலனா கண்டிப்பா அந்த ஜாதியை ஒழிக்கிறதுங்கிறது ரொம்ப சிம்ம சொப்பனமா இருக்கும். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைங்கிறது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இது மூன்றும் கவின்குமார் நல்லா செழிப்பாக வச்சிருக்காரு. ஏன்னா மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற கவின்குமாருக்கு தன்னை நம்பி வர காதலிக்கு இதையெல்லாம் வாங்கி தர முடியாதா, ஏற்படுத்தி தர முடியாதா? அந்த பெண்ணை உண்மையாலுமே நல்லா வாழ வச்சிருப்பாரு. ஆனால் அந்த பெண் இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு பழி பாவத்தோடு தெரியுதுன்னா அதுக்கு அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களே காரணமாயிட்டாங்க. உண்மையாலுமே கவின்குமாரும் அந்த பெண்ணும் நல்லா தான் காதலிச்சு வந்திருக்காங்க. பல எதிர்ப்புகள் மத்தியில் தன்னுடைய காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஜாதி வெறி அப்படிங்கிற தீயில ஒரு அப்பாவி உயிர் கருகி போயிடுச்சு. அந்த பெண்ணும் இன்னைக்கு பழி பாவத்தோட இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டுட்டாங்க. இந்த சம்பவம் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க. இந்த ஜாதி வெறியை எப்படி அழிப்பது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.